கோவை வெள்ளியங்கிரி கோவில் வளாகத்தில் உலா வரும் ஒற்றை காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் தென்னிலவன் இணைகிறார். தென்னிலவன், விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது கோவை பூண்டியில் உள்ள வெள்ளிங்கிரி மலையேற்றத்திற்கு கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் வனத்துறையினர் அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். இதன் காரணமாக பல்வேறு பகுதிகளிலிருந்து தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெள்ளிங்கிரி மலையேற்றத்திற்கு இங்கே வருகிறார்கள். குறிப்பாக வெள்ளிங்கிரி மலையேற்றத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் முன்னதாக இங்கே இருக்கக்கூடிய வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோயிலில் வந்து தரிசனம் செய்துவிட்டு அதன் பின்னர் மலையேறுகிறார்கள். மேலும் மலையேறி கீழே வரும் பக்தர்களும் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வளாகத்தில் ஓய்வெடுக்கிறார்கள். அதே போல் பக்தர்கள் அதிக அளவு வரக்கூடிய காரணத்தினால இந்த குறிப்பிட்ட மாதங்களில் மட்டும் இங்கே வந்து அதிக அளவு கடைகள் வந்து செயல்படும். மேலும் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்காக இந்து அறநிலைத்துறை சார்பாக வந்து வெள்ளிங்கிரி மலையில் கோயிலில் வந்து அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் தான் கோடை காலம் துவங்கிய நிலையில் கடந்த சில தினங்களாக வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் ஒற்றை காட்டு யானை பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வளாகத்தில் உலா வருகிறது. இதனால் பக்தர்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய கடைகளையும் வந்து இந்த காட்டு யானையானது சேதப்படுத்தி வந்தது. இதன் காரணமாக தற்போது போலுவாம்பட்டி வனத்துறையினர் பத்த தற்போது டாப் ஸ்லிப் யானைகள் முகாமிலிருந்து நரசிம்மன் என்ற ஒரு கும்கி யானையை வந்து வர வரவழைச்சிருக்காங்க. இந்த கும்கி யானையானது இங்கு வந்து கோயில் வரக்கூடிய கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பாதுகாப்பாக இங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வனப்பகுதியிலிருந்து வெளியே வரும் அந்த ஒற்றை காட்டு யானையை வந்து வனப்பகுதிக்குள் விரட்டுவதற்காக விரட்டுவதற்காகவும் பக்தர்கள் பாதுகாப்புக்காக இந்த நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய நபர்களிடம் நம்ம கேட்கலாம். ஆனால் இங்கே அந்த வெள்ளிங்கிரி மலை பொறுத்தளவு காட்டு யானை எப்பப்போ வருது, எந்தெந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்குது நமக்கு?
இப்போ பிப்ரவரியிலேருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மலை ஓப்பன் பண்ணதுனால அப்போ இருந்து எந்த ஒரு இது இல்லாமல் யானை வந்து அடிக்க பக்தர்கள் நிறைய வந்துட்டு போயிட்டுருக்காங்க. நிறைய கோடிக்கணக்கான பேர் வர்றாங்க போகிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் வர்றாங்க. அதனால் இப்போ யானை வந்து அந்த ஒத்தை யானை மட்டும் நிறையா டைமு அடிக்கொருக்க எந்த நேரம்னு தெரியாமல் எந்த ஒரு இதுவும் தெரியாமல் எல்லா நேரமும் அடிக்கொருக்க பகல்லையே வந்துடுதுங்க. வந்து நிறைய கடைகள்லாம் சேதப்படுத்துது. அப்புறம் அன்னதானம் போட்டுட்ருப்பாங்க. அன்னதானம் போடுறப்ப அந்த இதுகள்லாம் கொஞ்சம் எடுத்துடுறதுனால இப்போ கும்கி யானை வந்து கொண்டு வந்திருக்காங்க வனத்துறையிலேருந்து. இப்போ இப்போ ஒரு யானை இருக்குது, இன்னொரு யானை மறுபடியும் கொண்டு வரதாக பேசியிருக்காங்க. இப்போ கும் கும்கி யானை வந்ததுலேருந்து இப்போ இன்னும் வரக்கூடிய வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த ஒரு பயம் இல்லாமல் நிம்மதியாக எல்லாம் மலை ஏறி நல்லபடியாக போகலாம் அப்படிங்கிறதுனால இப்போ எல்லாம் பயம் இல்லாமல் கொஞ்சம் தாராளமாக பக்தர்கள் வந்துட்டு போகலாம். அதனால் எந்த ஒரு
ஆனால் இங்கே வரக்கூடிய யானை வந்து மக்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் கொடுத்துருக்கா, இல்லை கடைகளை மட்டும்தான் சேதப்படுத்திட்டு போதா?
இது வரைக்கும் இது வரைக்கும் எந்த மற்ற மக்கள்களையோ யா யாரையும் இது வரைக்கும் இது எதுவும் பண்ணதில்லைங்க. கடைகள் மட்டும்தான். அது வகுத்துக்காக வந்து பசியினால் உள்ள தீனி இப்போ இருக்கா இல்லையா, அதை அது பத்துதான்னு தெரியல. அதனால் வந்து வெளியில் வந்து உலாவிட்டு போயிட்டுருக்கு. இப்போ க கும்கி யானை வந்ததுனால எந்த ஒரு பயம் இல்லாமல் பக்தர்கள் தாராளமாக வந்துட்டு போகலாம். இன்னொரு யானை வருதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது இங்கே வெள்ளியங்கிரி கோயிலுக்கு வரக்கூடிய அந்த ஒற்றை காட்டு யானை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படுத்துவதில்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த பல கடைகள், அதே போல் அன்னதான கூடம் அருகே வந்து சென்று அங்கே இருக்கக்கூடிய காய்கறிகள், உணவுப் பொருட்களை வந்து சேதப்படுத்திட்டு வருது. தற்போது வந்து பக்தர்களின் பாதுகாப்புக்காக வனத்துறை சார்பாக ஒரு கும்கி யானை வரவழைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு கும்கி யானையை இங்கே வரவழைப்பதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோயில் நிர்வாகம் மற்றும் வனத்துறை சார்பாக சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காட்டு யானைகள் எந்த அச்சுறுத்தலும் இல்லை, பாதுகாப்பாக இங்கே வந்து பக்தர்கள் வந்து செல்லலாம் அப்படின்ற அறிவுறுத்தலும் சொல்லப்பட்டிருக்கிறது. மே மாதம் இறுதி வரை இங்கே வந்து பக்தர்கள் வர அனுமதி இருக்கக்கூடிய காரணத்தினால தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். இதன் காரணமாகவே பாதுகாப்பு கருதி இங்கே வந்து கும்கி யானை வரவழைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலான கும்கி யானை வரவழைப்பதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.